இப்போ நான் என்ன கேட்குறேன், லண்டன் அவ்வளோ சூப்பரான நீங்கள் லண்டனை பீட் பண்ணிட்டீங்கன்னா லண்டனில் இருக்கிறவன் டெல்லிக்கும் பாம்பேக்கும் வரணுமா, இல்லை நம்ம போகணுமா?
இங்கிருந்து எல்லாரும் யூகேக்கு போகணுமா? ஆமா சார். பட் அது ஒரு விஷயமா சொன்னாங்க. அப்புறம் ஜப்பானை மிந்திட்டோம்.
இது நான் இது இப்போ ஜப்பானை மிந்தினீங்கல்ல, அது அதோட பெரிய காமெடி. ஒரு ஒரிஜினலுக்கும் ஆக்சுவலுக்கும் கூட டிஃப்ரென்ஸ் தெரியாதையா வந்திருப்பீங்க.
இல்ல சார், எனக்கு புரியுது. பட் ஸ்டில் அந்த நம்பர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா தான் இருக்கு.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள்
கம்மியோ ஜாஸ்தியோ, நீ ஒரு ரூபா ஜாஸ்தியாக இருக்கிய, ஒரு ரூபா கம்மியாக தானே இருக்கிற.
இல்ல ஒரு ரூபா கம்மியா தான் இருக்கு.
யாரை எந்த பதவியில் உட்காத்தி வைக்கணும்னு கிடையாது.
ம்.
எனக்கு கூஜா தூக்கினா நீ உண்டு. ம்
ஆப்பிள் உலகத்தையே ஆள்ற மாதிரி, மைக்ரோசாஃப்ட் உலகத்தையே ஆள்ற மாதிரி, சோனி உலகத்தையே ஆள்ற மாதிரி, இந்தியாவிலிருந்து என்ன ப்ராடக்ட்னு யோசிக்க வேண்டியதா இருக்கு.
ம் சோனி இருக்கானே ப்ளே ஸ்டேஷன், நீ என்ன? ம் உனக்கு ஜப்பான்லேன்னு வேணால் உனக்கு நாலு கம்பெனி தரேன். ம் ம் உன் கேம்லினியே வாங்கிட்டாங்க.
ஆ, டொயோட்டா இருக்கு, ஹோண்டா இருக்கு. அந்த மாதிரி கேம்லினா.
உன் பென்சில் சப்ளை பண்ணுற கம்பெனியாக வந்து தான்.
அப்போ இந்த நம்பர்ஸ் அப்படிங்கிறது வந்து கம்மி, ரொம்ப டிஃபரன்ஸ்ன்றது கம்மி.
நீ கம்மி, அதை ஒத்துக்க.
ம்.
இதுலேயும் கம்மி, பர் கேபிட்டா இன்கம்லேயும் கம்மி, உன்கிட்ட கம்பெனியும் கிடையாது கம்மி.
ம். ம்.
ம் நான் இது அச்சி நாலு ட்ரில்லியன் ஒரு பெரிய நம்பர் இல்லைன்னு சொல்ல.
புரியுது. But when compared to the population
population இது ரொம்ப இது. நீ எவ்வளோ தூரம் போகணுங்கிறது உனக்கு தெரியணும்.
ம். நூறு பேர் நாலு ட்ரில்லியன் வச்சிருக்கிறதுக்கும் பத்தாயிரம் பேர் நாலு ட்ரில்லியன் வச்சிருக்கிறதுக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ்,
ம் டிஃப்ரென்ஸு உங்களுக்கு தெரியணும்.
இந்த நாலு ட்ரில்லியனை மட்டும் பார்க்காம எத்தனை பேர் சேர்ந்து அந்த நாலு ட்ரில்லியன் உருவாக்கி இருக்காங்க அப்படிங்கிறது தானே சார் இதுல புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.
ஆமாம், அதை தான் புரிஞ்சுக்க வேண்டியது. சரி, சைனாட்ட இப்போ ஆயிரம் டெக்னாலஜி இருக்குது. சைனா இல்லாட்டா உலகமே இல்லை.
ம்.
ரேர் எர்த் மெட்டல்ஸுக்கு ட்ரம்ப் பாகுதர் போய் அங்கே நிற்கிறாரு.
ஆமா.
நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க அது மாதிரி? சரி, ஜப்பானை விட்டுரு, சைனாக்கு வா. உலகமே செல்ஃபோனு சைனா தான்.
ம்.
சரி, ஆப்பிளை விட்டுரு, மொத்தம் விவோ, ஆப்போ, ஆப்போ, விவோ, ரெட்மி, ஜியோமி கார் கூட எலக்ட்ரிக் காரு, பிஒய்டி என்னெல்லாமோ இருக்குது.
எல்லாமே சைனா தானே சார். ம்.
இந்தியாவில் என்ன இருக்குது? ஒரு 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 நீ ஒரு எக்கனாமிக் பவர்னு நீ பேசணுன்னா உன்கிட்ட ஒரு பத்து கம்பெனி கையில் இருக்கணும்.
அசம்பிளிங் பிளான்ட் தான்.
அப்படி இப்போ சீட்டை எடுத்து அப்படி இறங்கணும்.
ம்.
நீ ஒன்றுக்கே யோசிக்கிறிய.
கரெக்ட். ஆமா. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ராகுல் காந்தியும் அந்த ட்ரோன்ஸ வச்சு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு.
ஆம் ஆமாம்.
இது எல்லாமே இங்க அசெம்பிள் தான் பண்றீங்க. இது வந்து இங்க புரொடக்ஷன் பண்றது இல்ல அப்படின்னு.
பஸ் நீ ஒரிஜினலாக என்ன மேனுஃபேக்சர் பண்ணுற, எந்த கம்பெனி உனக்கு ஆர்என்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறான்?
வேற ஒருத்தன் ஆர் அண்ட் டி பண்ணி இதுதான் ப்ராடக்ட்னு குடுக்குறான். இங்க அசெம்பிள் பண்றோம்.
ம் உங்கள் ஃபார்மா கம்பெனி கூட அவனோட பேட்டன்ட்லேருந்து வெளில போனதை பார்த்து காப்பி தான் அடிக்கிறான்.
ம். ம், ம், ம்.
ம்
அதுக்கப்புறம் பிரச்சனையாச்சு அப்படின்னா கோர்ட்டு கேஸ்ன்னு போய்க்கலாம். அப்புறம் கோர்ட் வந்து சரி இன்னும் ஒரு மாசம் தானேப்பா இருக்கு விட்டுருங்க.
ஆமாம். ம்
இப்ப நான் நாட்கோக்கெல்லாம் அந்த மாதிரி தானே சார் போயிட்டு இருக்கு.
அதே தான். ஸோ நம்மகிட்ட ஒரிஜினல் ஒன்றும் கிடையாது.
ஃபைன்.
நீ சைனாவை கம்பேர் பண்ணு, இந்தியாவை கம்பேர் பண்ணு, என்ன கம்பேர் பண்ணு. இங்கிலாண்டில் ஒரு காலத்தில் இருந்தது.
ம்.
இங்கிலாண்டில் அது போனப்புறம் தான் வேர்ல்டு பவர்லேருந்து இறங்கினான்.
ம்.
ம்.
நீங்கள் ஜெர்மனினா பத்து கம்பெனி சொல்லுவேன்,
ஆமா சார். எஸ்.
ஜப்பான்னா அமெரிக்கானா பத்து. உன் ஊரில் என்ன இருக்குது? ஒன் டூ த்ரீ ஃபோரில் சொல்கிறேன், நீ என்ன வச்சுருக்கிற? ஸோ ஒரு எக்கானமியை பார்க்கறச்ச இதெல்லாம் தான் பார்க்கணும்.
கரெக்ட். நீங்க முன்னாடியே சொன்ன மாரி கரெக்ட். இப்ப நான் திருப்பூர் அப்படின்னா, Tiruppur is supplying garments, brand இல்ல.
Tiruppur brand இருந்தால் சொல்லுப்ப, எங்கே இருக்குது? பத்து வருஷம் இது தானே பண்ணியிருக்கணும்.
பிராண்ட் இல்ல.
ஆ பிபிபியில் மன்மோகன் சிங் காலத்துலேயே ஜப்பானை தாண்டியாச்சு.
ம்.
நீ பன்னெண்டு வருஷத்தில் என்ன பிராண்டு க்ரியேட் பண்ண, என்ன பண்ண?
இந்த பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருந்திருக்கு சார்?
நான் ஒன்று தான் கேட்குறேன், பத்து வருஷத்தில் எங்கே பிராண்டு?
ம்.
ம்
இல்ல பிராண்ட் எதுவும் இல்ல சார். உண்மதான். நான் திருப்பூர் பேஸா வச்சு மட்டும் அத மட்டுமே எடுத்துக்கிறேனே.
ம்
திருப்பூருக்குன்னு சொல்ற மாரி ஒண்ணும் இன்டர்நேஷனல் பிராண்ட் ஒண்ணு இல்ல.
உலகத்தில் ஒருத்தன் என்ன பண்ணுறான், டாட்டா மட்டும்தான் உலகத்தில் இருக்கிற எல்லா பெரிய பிராண்டையும் வாங்கின்னு இருக்கிறான். இதை வாங்கிட்டான், டமாஸ்னு யூரோ இதில் ஒன்று பெருசாக இவாக்கோ வாங்கிட்டான், ஜேஎல்ஆர் வாங்கிட்டான், டெட்லி வாங்கிட்டான்.
ம். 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 ரிலையன்ஸும் வாங்குறாங்க.
ஸோ they are இவன் இவ்வளோ பெரிய பிராண்ட் தான் வாங்கினான், குட்டி பிராண்டு தான் வாங்குறான்.
ம். அவங்க பொம்மை கடை, ஹேம்லீஸ் அது இதுன்னு.
ஓகே, ஃபேமிலிலாம் போண்டியான கம்பெனி, இன்றைக்கும் போண்டி ஆகிடுச்சு.
ம். ம்.
இவன் கம்பெனியை நடத்தின்னு இருக்கிறான்.
ஆ ஓகே, ஓகே.
ஒரு குளோபல் ரீட்டெயிலாக இருக்கிற பேரை வாங்கி அவன் நடத்தின்னு இருக்கிறான்.
Okay sir. அது அந்த டிஃபரன்ஸ் எனக்கு புரியுது.
ம்
அவன் லைட்டா தடுக்கி விழுற மாரி தெரியிறான். எதுக்கும் போய் அங்க நின்னுக்க. அவன் தடுக்கிற மாரி வந்தான்னா, டபால்னு தாங்கி புடிச்சு, நான் இருக்கேன் கவலைப்படாத எனக்கு குடுத்துட்டு போயிடு.
ம்
அப்படின்ற மாரி தான் வந்து இவங்களோடது இருக்கு.
ஹாம் ரிலையன்ஸோடது.
ம்.
சரி, டன்சோ வாங்கினான், நல்ல பிராண்டு தான்.
ம்.
என்ன பண்ணான் டன்சோ?
குளோஸ் பண்ணிட்டாங்க.
அதான்
நூறு சதவீதம் குளோஸ் பண்றோம்ல சொன்னாங்க.
அதான். ஸோ ஒரு கம்பெனி வாங்குறது பெட்டர் கிடையாது, ஒரு பிராண்டை நடத்தணும். நீ ஒரு பிராண்டை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி காமிச்சாதான் நீ பெரிய ஆள்.
ம்.
ஒரு இந்தியாவில் குளோபல் பிராண்டுங்கிறது ஐடிசி ஒன்று, டாட்டாஸ் ஒன்று, இது மாதிரி காட்ரேஜ், இது மாதிரி ஒரு நாலஞ்சு கம்பெனி தான். டிவிஎஸ், பஜாஜ், இது மாதிரி ஒரு அஞ்சாறு கம்பெனி தான்.
பட் அவங்களுக்குமே யூனிக்கான ஒரு ப்ராடக்ட் கிடையாதே சார்.
கிடையாது. அட்லீஸ்ட் பஜாஜுக்கு இருக்குது, ஆட்டோ இருக்குது. இந்த த்ரீ வீலர் டுக் டுக் இருக்குல்ல, குளோபலி அவன் தான் டுக் டுக்கு.
ம். ம், ம், ம். ம். ஓகே.
குளோபலி டுக் டுக் அவன் தான். அவனை பார்த்து காப்பி அடித்தவன் தான் அந்த டிவிஎஸ். அட்லீஸ்ட் இந்த பஜாஜ் டிவிஎஸ்லாம் என்ன பண்ணிட்டான், காப்பி அடித்து அவனாக மோட்டார் சைக்கிள் பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
ம். ம்.
See, they are they are no more part of Suzuki.
ம்.
They are T V S bikes which are selling all over the world. They are Bajaj bikes selling all over the world. There are Tata cars selling all over the world.
They learnt from the collaboration.
They learnt. அப்படி தான் ஜாப்பனீஸும் வந்தான். ஃபஸ்ட்டு அமெரிக்கா பார்த்து காப்பி அடித்து இவன் பெரிய ஆளை, இவன் இப்படி தான் வரும், ரைட்டா?
ம்.
மற்றவெல்லாம் என்ன இருக்கான்?
But this is quite shocking sir. அமெரிக்காக்கு அமெரிக்காக்கு ஆப்பிள் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க ஒண்ணு ஒண்ணா சொல்லும்போது, இங்க எதுவுமே இல்லங்கிறது வந்து
உனக்கு டிவிஎஸ், பஜாஜ், டாட்டா அவ்வளோதான். டிவிஎஸ், பஜாஜ், டாட்டா அவ்வளோதான்.
நோ சார். ஆப்பிள் அப்படின்னு எடுத்துட்டா அவன்கிட்ட வந்து ஒரு ஹேண்ட் ஹோல்டா ஒரு ஒரு ப்ராடக்ட் ஐபோன்னாலும் ஒரு ஐபோன்.
அதெல்லாம் கிடையவே கிடையாது, அதெல்லாம் சான்ஸே கிடையாது.
அந்த ஐபோன உலகத்துல யாரும் அடிச்சுக்கவே முடியலன்ற மாரி ஒண்ணு.
அதனால தான் சொல்கிறேன், அது எப்போ வரும்னா நீங்கள் நைன் டென் ட்ரில்லியன் டாலர் எக்கானமியாக இருக்கிறச்சு தான் வரும்.
அதுக்கும் இதுக்கும் என்ன சார் லிங்க்?
அப்போ தான் உன்கிட்ட பைசா இருக்கும். You have to build a brand for India and export to the world.
Ah. Okay. So
Bajaj built for India and sold to the world.
ம்.
Tata built for India and selling to the world.
E even in that case டாட்டாவுமே வந்து பார்த்தீங்கன்னா, ஜேஎல்ஆர வாங்கி இங்க தான் பண்றாங்களே தவிர, அங்கேயும் பண்றாங்க.
ஆமாம், இல்லை அங்கேயும் பண்ணுறான்.
But it's not ஆ.
But what I'm saying, பத்து பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சுல்ல, அதை காப்பி அடிச்சு தானே இங்கே டிசைனை இம்ப்ரூவ் பண்ணிட்டான்.
ஆமா. டாட்டாவோட கார்ஸ் எல்லாம்.
ஆமாம், இப்போ அந்த டிசைனை வெளிநாட்டில் விற்பான். இப்போ இவன் ட்ரக்கை இவாக்கோவோட இண்டிஜினைஸ் பண்ணி இவாக்கோ டெக்னாலஜி இங்கே கொண்டு வந்து இதை உலகம் ஃபுல்லாக விற்பான்.
ஆ. இல்ல சார். நீங்க சொல்ற பாயிண்ட் புரியுது. ஆனா இன்டர்நேஷனல் பிராண்ட வாங்குறது வேற.
தே பாட் அ கம் வாங்கி
இன்டர்நேஷனல் லெவல்ல ஒரு பிராண்ட உருவாக்குறது வேற.
அதை அடுத்த ஸ்டேஜ் வரும். அதனால தான் நைன் டென் ட்ரில்லியன் ஆனுங்கிறேன்.
ஆ.
சோனி போய் பெல்லேருந்து தான் சிப்ஸ் வாங்கிட்டு வந்தான்.
ம்.
டிரான்சிஸ்டருங்கிறது பெல் லேப்ஸில் இருந்தது.
ம்.
சோனி அதை கொண்டு வந்து ரேடியோ பண்ணான். சோனிக்கு முன்னாடியும் ரேடியோ பண்ண இருந்தான். அந்த technology, semiconductor technology was in M I T America.
ம்.
அந்த அமெரிக்காலேருந்து அந்த எம்ஐடி டெக்னாலஜி இவன் வாங்கிட்டு வந்து இவன் டெவலப் பண்ணி அப்புறம் குளோபல் பிளேயர் ஆனான்.
ஆ okay, okay. So we are அந்த வழியில இருக்கோம் இப்போ.
அந்த வழியில் இந்த நாலஞ்சு கம்பெனி இருக்குது.
Okay sir. So அதுக்கான இது அப்படின்றப்போ இப்போ ஃபோர் ட்ரில்லியன் டாலர் நீங்க சொல்றது nine to ten trillion ten trillion dollar அப்படிங்கிறப்ப
இன்னொரு பத்து பதினஞ்சு வருஷம், பதினஞ்சு இருபது வருஷம் ஆகும். எனக்கு எழுபத்தஞ்சு வயசில் வரும்.
இருபது வருஷத்துல இங்கிருந்து ஒன் டுவெண்ட்டி பர்சன்ட் போயிடுவோமா சார்?
டபுள் ஆகிடும். You are growing at six seven percent.
ம், ம்.
So twenty five years you will double.
So twenty years from now அப்ராக்ஸிமேட்டா நாம எடுத்துக்கிட்டோம்னா, இந்தியாவுக்குன்னு ஒரு இன்டர்நேஷனல் பிராண்ட் இருக்கும்.
இருக்கும், டெஃபினட்டாக இருக்கும்.
ஆனந்த் சார் கேட்ட கேள்விக்கு பதில் கிடைக்கும்.
ஆமாம், டுவெண்ட்டி இயர்ஸ்
நீங்க இப்ப என்கிட்ட கேள்வி கேட்டீங்க, எங்க ஒரு பிராண்ட் சொல்லுன்னு.
என்னோட செவன்ட்டி ஃபிஃப்த் ஆர் எயிட்டியத் இயரில் அது இருக்கும்.
Okay sir. Thank you sir. So இந்த நம்பர்ஸ்ல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இது ஒரு நல்ல ஒரு இன்டர்பிரிட்டேஷனா இருக்கு சார். ஏன்னா நமக்குன்னு ஒரு பிராண்ட் இல்லையே அப்படின்ற ஒரு தாட் இருக்கும். அத பத்தி யோசிச்சிருப்போம். பட் கடந்து போயிருப்போம். பட் அது வர்றதுக்கு இந்த லவ் இந்த அளவுக்கு டைம் ஆகும் அப்படிங்கிறது.
பாஸ், ஒரு சஃபாரியை டைஜஸ்ட் பண்ணணும், ஒரு கேடிஎம்மை டைஜஸ்ட் பண்ணணும், ஒரு நார்ட்டம் நார்ட்டம் இவங்கெல்லாம் நீ பார்த்தேன்னா வெளிநாட்டில் போய் கம்பெனி வாங்கியிருக்கான் இவன் எல்லாமே.
ம்.
ஒரு ஆள் சொல்ல, நான் பஜாஜ் சொன்னால் பஜாஜ் போய் அங்கே கேடிஎம் பைக்கை வாங்கியிருக்கான்.
ஆமா. ம்.
நான் டிவிஎஸ் சொன்னால் டிவிஎஸ் போய் நார்டனோட வாங்கியிருக்கான், பிஎம்டபிள்யூவோட ஜாயிண்ட் வெஞ்சரில் இருக்கான்.
ம். ஆமா.
இதெல்லாம் பெரிய global brand.
எஸ்.
இதெல்லாம் நாட் சாதாரண பிராண்டு கிடையாது.
ம், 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 ம். Understood sir. Fine. Thank you sir. So இந்த நம்பர்ஸ் சொல்லக்கூடிய விஷயங்கள், இத தாண்டி இந்த நம்பர்ஸ்ல இருந்து நாம என்ன இன்டர்பிரெட் பண்ணிக்க முடியும்ன்றது ரொம்ப தெளிவா சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.